விஜய ஏற்கனவே பாஜக போன்ற ஆர் எஸ் எஸ் போன்ற சங்கி கும்பல் ஒரு கைகூலியாக கூலிப்படையாக இறக்கி விட்டுருக்கு. சொந்த கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைய விஜய் பார்ப்பதே இல்லை. இந்த யுத்தத்தை, இந்த புரட்சியை நாங்க செஞ்சே ஆவோம் அப்படின்னு ஒரு கும்பல் அந்த உள்ளூர்ல இருக்கிற பொம்பளைங்களை பூரா மஞ்சள் கட்டை விட்டு கூட்டு வந்திருக்கு. விஜய்க்கு யார் மாவட்ட பொருளாளர்கள், செயலாளர்கள், தலைவர்கள், யார் தொண்டைங்கனே அடையாளம் தெரியாது. நாங்க கட்சியை ஆரம்பிப்போம், ஒன்றரை வருஷத்துல முதலமைச்சர் ஆவோம் அப்படின்றதெல்லாம் சினிமால கூட நடக்காது. வணக்கம் தோழர்களே. சிக்கி சீரழிறாருங்க விஜய். நேற்று இரவு முழுக்க அவருடைய வீட்டை முற்றுகையிட்டு பெண்கள் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு வைரல் நியூஸா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த கருத்து கணிப்பு எடுக்க போறேன் அப்படின்ற பேர்ல விஜய் கட்சிக்காரங்க கிளம்பி போக உள்ளூர்காரங்க வச்சு மிரட்டி அடிச்சு அனுப்பி விட்டுருக்குறாங்க. அது ஒரு பக்கம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸ்டாலின்ங்க ஒரு ஸ்டிக்கர் கொடுத்து கட்டாயப்படுத்தி ஓடிபியை வாங்கி ஒட்ட வைக்கிறாருங்க, வீட்டு வீட்டுக்கு கட்டாயப்படுத்துறாருங்க திமுக காரங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஜய் கட்சிக்காரங்க கையும் களவுமா சிக்கி அசிங்கப்பட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்க பார்க்க போறோம். விஜய ஏற்கனவே பாஜக போன்ற ஆர் எஸ் எஸ் போன்ற சங்கி கும்பல் ஒரு கைகூலியாக கூலிப்படையாக இறக்கி விட்டுருக்கு. ஏற்கனவே விஜய்க்கு அரசியலும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது, பாவம் வகையா சிக்கி வாங்கப்பட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில கூட இருக்கிற பசங்க இருக்காங்க பாருங்க, ரசிகர்கள், அவங்க இன்னும் தொண்டனாவே மாறலையே. இந்த ரசிக பெருமக்கள் தனக்கு எதெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் வச்சு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கு விஜய. உண்மையில சொல்ல போனா எதிர்கட்சிகள் தான் இப்படி ஏறி அடிப்பாங்கன்னா சொந்த கட்சியவே விஜயால சமாளிக்க முடியல. சொந்த கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைய விஜய் பார்ப்பதே இல்லை. சொந்த கட்சிக்காரர்கள் தங்கள் கட்சியினுடைய தலைவரை பார்க்க முடிவதில்லை. எனவேதான் பெண்களை திரட்டிட்டு வந்து மொத்தமா வீட்டை முற்றுகையிட்டு உட்கார்ந்துருக்காங்க இந்த கூட்டம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேத்து விஜய் அவருடைய வீட்டுல நடு விடிய விடிய ஒரு பெண்களை கார்ல ஏத்திட்டு வந்துட்டாங்க. பெரிய வேனை புடிச்சு பெண்களை ஃபுல்லா ஏத்திட்டு வந்து மஞ்சச்சலையை கட்ட விட்டு பூரா படுத்து கிடக்குங்க. என்னையான்னு கேட்டா அங்க அவங்க மாவட்டத்துல பிரச்சனையா ஜி கே கதிரவன் அப்படின்னு ஒரு பொறுப்பாளர் இருக்காராம். அந்த பொறுப்பாளர் எதையுமே ஒழுங்கா செய்ய மாட்டாராம், குளறுபடியா பண்ணி வச்சிருக்காராம். அந்த மாவட்டமே குளறுபடியா போயிட்டு இருக்கான். அதனால நாங்க விட மாட்டோம், இந்த யுத்தத்தை, இந்த புரட்சியை நாங்க செஞ்சே ஆவோம் அப்படின்னு ஒரு கும்பல் அந்த உள்ளூர்ல இருக்கிற பொம்பளைங்களை பூரா மஞ்சள் கட்டை விட்டு கூட்டு வந்திருக்கு.
தலைவர் வரும் வரை நாங்கள் போக மாட்டோம். தலைவர் வெளியே வரணும்யா, தலைவர் தானே நீ வெளியே வா, நீ வர்ற வரைக்கும் நான் போக மாட்டேன். அவர் கண்ணுல வர்ற வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு வேற. ரொம்ப பரிதாபங்க. பச்சையப்பன் ஒருத்தன் ரொம்ப ஆடுறாங்க. அவர் வந்து இந்த கட்சியில ஒரு பொறுப்பாளர் போல இருக்கு, அவர் ரொம்ப ஆடுறாராம். பச்சையப்பன் ரொம்ப ஆடுறாருங்க, வாழ்வா சாவா பாத்துரலாம். ஐயோ, ஒரு அரசியல் கட்சி தொண்டை எப்படி இருக்கணும் அடிப்படையான விஷயம் கூட தெரியலன்றதா இதுல அர்த்தம். வாழ்வா சாவா பார்த்தலாம், தலைவனை பார்க்காம நாங்க போக மாட்டோம். தலைவன் தங்க தேருங்க, அவரை கொண்டு வந்து அரசியல் நிப்பாட்டி ஜெயிக்க வைக்கணும்னு நாங்க பாக்குறோம். ஆனா அதை ஃபுல்லா உடைச்சு தேர இழுத்து தெருவுல விடுறாங்க அப்படின்னு ஒரு வீடியோவை போட்டு விஜய திணற அடிச்சிருக்கு இந்த கூட்டம். விஜய் பாடுதான் ரொம்ப பரிதாபத்திற்குரியது. ஏன் சொல்றேன்னா, ஒரு கட்சி தன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்துறது முக்கியம். திரும்ப திரும்ப விஜய்க்கு நான் அதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன். ஏன் அப்படின்னா, யாராவது எந்த கட்சி தொண்டனாவது ஒரு மாவட்ட அளவுல கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா போய் அந்த மாநில தலைவருடைய வீட்டை போய் முற்றுகையிடுவானா? செய்ய மாட்டோம்ல. இப்ப திமுக ஒரு பிரச்சனை, உடனே போய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுல போய் முற்றுகையிடுவாங்களா? அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. பிரச்சனை இருந்தா அந்த டிஸ்ட்ரிக்டோட முடிக்கணும். சரி, இன்னொரு விஷயம் இருக்குங்க. யாராவது ஒரு பிரச்சனைன்னா வேற கட்சி தலைவர்கள் யார் வீட்லயாவது போய் இதுவரையும் பிரச்சனை பண்ணிருக்காங்களா? இது உங்க கட்சியை நீங்களே பலவீனப்படுத்துறது இல்லையா? அதானே உண்மை. உங்க கட்சி தலைவரை இக்கட்டுல மாட்ட வச்சு உங்க கட்சிக்காரர்களை அப்புறம் அம்பலப்படுத்தி நீங்களே தெருவுல உங்க கட்சியை இழுத்து விடுறீங்கன்றதா இதுக்குள்ள இருக்கிற பொருளே. இதுல இன்னொரு விஷயம் இருக்குங்க. பிரச்சனைகளை விஜய் நேரடியா தலையிட்டு பழகணும். ஒரு அரசியல் கட்சி தலைவர் போடுற ஆர்டருக்கு அப்படி நிக்கணும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆளுமையான ஒரு தலைவனா விஜய் இருக்கணும். விஜய்க்கு யார் மாவட்ட பொருளாளர்கள், செயலாளர்கள், தலைவர்கள், யார் தொண்டைங்கனே அடையாளம் தெரியாது. அவர் ஏதோ புஸ்ஸி ஆனந்த வச்சு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. bussy anand சொல்றவன் தான் தலைவன், நிக்க வைக்கிறவன் தான் செயலாளர்னு ஆயிப்போச்சு. இந்த சூழ்நிலையில ரொம்ப நாளா இயக்கத்துக்காக கட்சிக்காக உங்க ரசிகர் மன்றத்துக்குள்ள பாடுபட்டுட்டு இருந்த அந்த ரசிகர்கள் எல்லாம் இன்னைக்கு கொந்தளிச்சு கொதிச்சிருக்கிறாங்கன்னா விஜய் அதை கவனிச்சுதான் ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு பின்னடைவா போயிரும். இந்த விஷயங்கள் எல்லாம் பேசு பொருளாச்சுன்னா பின்னடைவா போயிரும். அதை முதல்ல செய்யுங்க. அதே மாதிரி விஜய் ரசிகர்களுக்கு உடனே போய் விஜய் வீட்டை தான் முற்றுகையிடணும்னா உங்களுக்கு என்ன கொஞ்சமாவது அரசியல் தெரியாதா? எவன் பிரச்சனை பண்ணனா அவன் வீட்டை முற்றுகையிடுங்க, அவனை வந்து உண்டு இல்லைன்னு சட்டையை பிடிச்சி உழுக்குங்க, அதுதானங்க சரியா இருக்கும். இல்ல ஒரு போரா ஒரு போராட்டம் நடத்துங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, உங்க ஊர்ல ஒரு உண்ணாவிரதத்தை நடத்துங்க, ஊடக வெளிச்சத்துக்கு அதை கொண்டு வாங்க. இதுதானங்க நடைமுறையில இருக்கிற வழக்கம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நேரா விஜய் வீட்டை முற்றுகையிட்டேன்னா யாருக்கு நெருக்கடி அதிகமாகும்? விஜய்க்கு தான் நெருக்கடி ஆகும். ஏற்கனவே அந்த ஆளை ஆளுக்கு ஆளு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்ல நீங்க வேறயா? இது இடையில திருக்கோவிலூர் பகுதியில விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற கொஞ்சம் பேர் போய் ஒரு படத்தை வச்சுக்கிட்டு யார் வருங்கால முதலமைச்சர் அப்படின்னு கருத்து கணிப்பு எடுத்துட்டு இருக்காங்களா. முதல்ல விஜய் படம் இருக்கு, ரெண்டாவது முதலமைச்சர் படம் இருக்கு, மூன்றாவது எடப்பாடியார் படம் இருக்கு, நாலாவது சீமான் படம் இருக்கு. இந்த நாளையும் வச்சுக்கிட்டு யார் முதலமைச்சர் அப்படின்னு கேட்டுட்டு ஒரு கூட்டம் அலையுது. இதுல என்ன அப்படின்னா, கருத்து கணிப்பு எடுக்க போறோன்ற கையும் களவுமா புடிச்சிட்டாங்க ஊர் மக்கள். சிக்கிட்டாங்க இந்த குரூப் மக்கள்கிட்ட. அப்ப மக்கள் என்ன கேக்குறாங்கன்னா, இது என்னய்யா படம், நீ புதுசா ஒரு கருத்தை உருவாக்க ட்ரை பண்றீங்களா? மக்கள்கிட்ட போய் நீங்க ஒரு கருத்தை விதைக்க ட்ரை பண்றீங்களா? இது என்ன படம்? இதுல எங்க அன்புமணி ராமதாஸ் படம் எங்க? ஏன் முதலமைச்சர் படத்தை கீழே போட்டிருக்க? முதலமைச்சர் படம் தானே மேல இருந்திருக்கணும். இன்னைக்கு சிட்டிங் முதலமைச்சர் அவர் தானே, அவர் படத்தை ஏன் மேல போடல? ஏன் விஜய் தேர்தலையே பார்க்காத விஜய் படத்தை மேல போட்டு வச்சிருக்க? என்ன என்ன பண்ண வந்திருக்கீங்க இங்க? உங்க பலத்தை காட்டுறதுக்கு எல்லாரையும் பலவீனப்படுத்த ட்ரை பண்றீங்களா? திருமாண்ணன் படம் எங்க? அதுல வந்து விஜயகாந்த் படம் எங்க? அன்புமணி ராமதாஸ் படம் எங்க அப்படின்னு போட்டு போலா போலன்னு பொழந்திருக்காங்க. இந்த பசங்க பதில் சொல்ல முடியாம பெப்ப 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 பெப்பன்னு முழிச்சிருந்திருக்காங்க பாருங்களேன்.
நீங்க ஒண்ணு சிஎம்ஐயாவது மேல போட்டுருக்கணும். இது என்னைக்கு வந்தவர் இவரு? என்ன இது இது கணக்கு? இது இல்ல இல்ல இது என்ன கணக்கு? ஏங்க எப்ப அப்ப நீங்க என்ன டிவிக்காவா?
சிக்கி சீரழிறாங்க. கடைசியில புள்ளி விவரமாவது கள்ளி விவரமாவதுன்னு போட்டுட்டு தலை தெறிக்க ஓடி வந்திருக்கு. புத்திசாலித்தனமா செயல்படக்கூடாதா? புள்ளி விவரம் எடுக்கிறதுல தப்பு இல்லை. அவங்களே அந்த வீடியோல சொல்றாங்க, புள்ளி விவரம் எடுக்கிறதுல தப்பு இல்லைங்க. நீங்க எல்லாரையும் டேமேஜ் பண்ணிட்டு உங்களை ஹையா காட்டி ஒரு கருத்தை விதைக்க பாக்குறீங்க பாருங்க, அதுதான் தப்பு அப்படின்னு அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க. ஓடு ஓடுன்னு ஓடி போயிட்டானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி போற இடம் பூரா புறணி அடி வாங்குறாங்க. சரி, இதுதான் அடி வாங்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு பார்த்தா இன்னொரு இடத்துலயே அடி வாங்குறாங்க. அதுல ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு, நாங்கள் ஒன்றும் திமுக மாதிரி இல்லை, நாங்கள் ஒன்றும் நலத்திட்டங்களை கொடுத்து ஓடிபியை வாங்கி அவர்கள் வீட்டில் போஸ்டர் ஒட்டல, அவங்க வீட்டுல வந்து ஸ்டிக்கர் ஒட்டல, நாங்க நேர்மையா போறோம், போய் மக்களை பார்த்து அவங்க கையிலே இந்த ஸ்டிக்கரை கொடுத்து அதை ஒட்ட வச்சுட்டு வர்றோம் அப்படின்னு சொன்னார். மக்களே தெரிச்சிருப்பாங்கங்க, பரவாயில்லையா இவ்வளவு நல்லவங்களா, மக்கள் கையிலேயே வந்து அந்த ஸ்டிக்கரை கொடுத்து நீங்களே உங்க கதவுல ஒட்டிக்கங்க, நீங்களே உங்க சவத்துல ஒட்டிக்கங்க, நீங்களே எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு மக்கள் இவங்களை ஏத்துக்கிட்டாங்களோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு உருட்டா இருந்துச்சு அந்த வீடியோ. பாருங்க,
மக்கள்கிட்ட திமுக மாதிரி ஓடிபி கேட்டு நாங்கள் நலத்திட்ட உதவி வந்திருக்கா போயிருக்கான்னு அவங்கள டிமாண்ட் பண்ணி அந்த ஸ்டிக்கர் ஒட்ட வைக்கல. இந்த ஸ்டிக்கரை அவங்க கையாலே கொடுக்குறோம், அவங்களே விருப்பத்தோட ஒட்டுறாங்க.
நாம கூட ஏமாந்துருவோங்க அந்த மாதிரி பேசியிருக்காரு தம்பி. சரி பேசியிருக்காப்லன்னு பார்த்தா உள்ளூர் ஆளுங்க போய் நேரா அந்த ஸ்டிக்கர் ஒட்டின வீட்டுக்கே போயிட்டாங்க. வீட்டுக்கே போய் அங்க ஒரு பெரியம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த அம்மா கிட்ட யார் ஏன் ஸ்டிக்கர் ஒட்டிருக்கீங்களேம்மா, விஜய் ஸ்டிக்கரு யாரும்மா ஒட்டது, நீங்க தான் வாங்கி ஒட்டுனீங்களா அப்படின்னு கேட்க, அது இல்லப்பா கதவை அடைச்சிட்டு வெளியே போயிட்டா வந்து ஒட்டி விட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு அந்த பாட்டி போடு போட்டாங்க பாரு. பாருங்களேன்.
விஜய் ஸ்டிக்கர் எதுக்குமா ஒட்டி இருக்கிறாங்க?
இதைதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் ஆள் இல்லாதப்ப கதை சாத்தி போனா ஓட்டிட்டு போயிடுவேன்.
சார் ஓட்டிட்டு போயிடுறாங்கம்மா.
என்னங்க இப்படி நடக்குது? பாவங்க விஜய். இந்த bussy anand நம்பி அவங்க கூட ஐம்பதாயிரம் கட்சி மாறின ஒரு அஞ்சாறு பீஸ நம்பி, அரசியலே தெரியாத ஒரு நாலு பீஸ நம்பி மனுஷன் பாவம் தெருவுல இறங்கி வெட்டியா போனாரு, வீணா போனாரு. கட்சின்ற பேர்ல அவங்க கட்சிக்காரங்களே போட்டு பொழகுறானுங்க. இதுல புதுசா நம்ம எண்ணத்தை தனியா அடிக்கிறது அப்படின்ற ரேஞ்சுக்கு அடி வாங்குறாரு. கட்சியை முதல்ல பலப்படுத்துங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், கிளையே கட்டுங்க. அரசியல்னா என்ன, அதை எப்படி அணுகணும் சொல்லி கொடுங்க. இது எதுவுமே இல்லாட்டினா உங்க கட்சியா இது ஃபார்ம் ஆகவே இருக்காது. இது ஒரு ரசிகர் மன்றமாவே இருந்து முடிஞ்சு போயிரும் இந்த தேர்தலோட. நாங்க கட்சியை ஆரம்பிப்போம், ஒன்றரை வருஷத்துல முதலமைச்சர் ஆவோம் அப்படின்றதெல்லாம் சினிமால கூட நடக்காது. சினிமால கூட நடக்காதுங்க. இப்பெல்லாம் கேள்வி ஏற்றுவோம் நம்ம. அப்படி இருக்கும்போது நெஜத்துல நடக்குமா அப்படின்னா அது வாய்ப்பு இல்ல. உங்க கட்சிக்கு கட்டுமானமே இல்லாம போச்சா, அடிக்கட்டுமானம் இல்லாத எந்த கட்டடமும் நிக்காது. இத பல முறை உங்களுக்கு சொல்லியாச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க, ரோட் ஷோ போனா மக்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு? வாய்ப்பு இல்ல. ரோடு ஷோ போனாலும் ஓட்டு போட மாட்டீங்க. இறங்கி மக்கள் பிரச்சனையை பேசணும், மக்கள் கிட்ட நேரடியா தொடர்புல இருக்கணும். முதல் உங்க கட்சிக்காரனை தொடர்புல வைங்க. யாரோ ஓதுறதை ஏத்திக்கிட்டு நீங்க பாட்டுக்கு அரசியல்னு பேசிட்டு இருக்கீங்க. எழுதி கொடுக்கறதா உண்மையா இல்லையா, நல்லதா கெட்டதான்னு கூட பார்க்காம மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. கொஞ்சம் கூட அரசியல்ன்றதே தெரியாம நீங்க தலைவரா இருக்கீங்க. அப்போ உங்க ரசிகர்களை வச்சு செய்வானுங்கன்றது உண்மைதானே? இங்க அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. என்னத்த சொல்ல, சொந்த காசுல சூனிய வச்சுக்கிட்டாரு விஜய். சொந்த கட்சிக்காரனே போட்டு பொழகுறான் விஜய. பாவம், எப்படி எந்திரிச்சு மீண்டு வர போறாரோ பாப்போம்.